ஐயோ அநியாயம். எங்கள் வீட்டில் எமா எமா வந்து டாக், கிவிமா கிவிமா வந்து பேரட், கண்ணூர் பேரட். பாருங்கள், கிவிமா குட்டியாக இருக்காங்க, என்ன அழகாக உட்காந்துருக்காங்க பாருங்கள். ஈமா மேலே குட்டியாக இருந்ததுனால அதுக்கு பயமே கிடையாது, அது வாட்ட உட்காந்துக்கிடுச்சு. இதுவும் அது மேலே உட்காந்துக்கிடட்டும் அப்படின்னு ஜாலியாக என்ஜாய் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. பாருங்கள் எவ்வளவு ஸ்வீட்டாக இருக்குது பார்க்குறதுக்கு. கொஞ்ச நேரம்தான் இருந்தது, அப்புறம் நான் தூக்கிட்டேன். அடுத்து பாருங்கள், ஏ மடியில் இம்மா பார்த்துக்கிட்டு கிவிமா வந்து ஃபோன் பார்க்குறாங்க. குட்டியிலே ஃபோன் பார்க்கணுன்னு ஆசைப்பட்டுச்சு. நல்லா ஃபோன் அப்போ கொடுத்தது வம்பா போச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா சேட்டை தாங்க முடியல. என் கூட எந்நேரம் விளையாண்டுக்கிட்டே தான் இருக்கும். பாருங்கள், நோண்டுது. அடுத்து பாருங்கள், இப்போ கொஞ்சம் பிக்காயிருச்சு. அதுவா ஏமாட்ட போகுது. அப்படியே பார்க்கும், விளையாண்டுக்கிட்டே இருக்கும். ரொம்ப க்யூட்டாக இருக்கும் பார்க்குறதுக்கு. அப்படியே ஜாலியாக ரெண்டு பேரும் என்ஜாய் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க எந்நேரமும். குட்டியிலே பயப்படாது. பாருங்கள், அப்படியே பக்கத்தில் போய் கொஞ்சம் கொஞ்சமாக காலை நோண்டும், மூக்கிட்ட கொண்டு போய் வாயை வைக்கும். என்னென்ன பண்ண முடியுமோ அவ்வளோ சேட்டையும் பண்ணும். அது ரொம்ப பக்கத்தில் வந்துச்சுன்னா ஏமா வந்து கொஞ்சம் கண்டுக்கணும், இல்லைன்னா இந்த பாருங்க அப்படின்னு கொத்தி கொத்தி விடுறத பார்த்தீங்களா? பயப்படாது கழுதை. அது ஒரு வாய்க்கு ஆகுமா? இது ஆகாது. ஆனால் அதுக்கும் தெரியும் இது ஒன்றும் செய்யாதுன்னு, இதுக்கும் தெரியும் அது ஒன்றும் செய்யாதுன்னு. இந்த பாருங்கள், இப்போ வீடியோ பேசிக்கிட்டு இருக்கேன். பேசவே விடாமல் சேட்டை எவ்வளோ பண்ண முடியுமோ அவ்வளோ பண்ணிக்கிட்டே தான் இருப்பான். இப்போ இதில் அடுத்து கி கிவிமாக்கு துணைக்கி ஒரு கினிமாவை வாங்கினேன். அவங்க வந்து இவங்க வந்து கண்ணூர்லே க்ரீன் சிக்குன்னு சொல்லுவாங்க அந்தது. அது வந்து பைனாப்பிள் ஸ்மால் கண்ணூர்னு சொல்லுவாங்க, அந்த இனத்தை சேர்ந்தது. அது இப்போ தான் கொஞ்சம் பரவலாமல் வந்திருக்கு. அடுத்து இந்த ரெண்டும் செய்கிற சேட்டைகளை காட்டுறேன். இப்போ பாருங்கள், ஏமா பேசாமல் படுத்திருக்கு. கிவிமா தான் அப்படியே பார்த்துக்கிட்டே இருக்குது. நான் பேசுகிறேன்னா என்னையை போட்டு அதை பற்றி பேசக்கூடாதான், கற்று கற்றுன்னு கடிச்சு கடிச்சு வச்சுக்கிட்டு இருக்கு என்னைய. சேட்டை. ஏ கிவி, அடுத்து பாருங்க, மேலே ஏற்றி விட சொல்லி கேட்டுச்சு. சரின்னு சொல்லி ஏற்றி விட்டா ரெண்டு பேரும் ஜாலியாக பேசாமல் என்ஜாய் பண்ணாங்க. கொஞ்ச நேரம் கழித்து அப்படியே ஒரு ரவுண்ட் அடிக்கிறாங்களாம் பாருங்கள். இம்மா வந்து ரவுண்ட் அடித்து இங்கிட்டு போய் அங்கிட்டு போய் போக போக இவங்க நல்லா ஜாலியாக என்ஜாய் பண்ணிவிட்டு அடுத்து பார்த்துச்சு. கிச்சன் பக்கம்லாம் பூரா ரவுண்ட் அடிச்சுட்டு அடுத்து அந்த பக்கம் போய் அடுத்து கீழே இறக்கி விட்டுருச்சு. பாருங்கள், ஸ்பீடாக போனோன்னு இறங்கிருச்சு. அப்புறம் இவங்க பழையபடி பக்கத்தில் போய் அதை அப்படி மெதுவாக கொத்தி கொத்தி பார்க்குறாங்களா பாருங்கள், என்ஜாய் பண்ணுறாங்களாம் நல்லா. அதுக்கிட்ட ஒட்டிக்கிட்டு நிற்கிதான், அது என்ன செய்யுதுன்னு பார்ப்போம் அப்படின்னு. பாருங்கள் எவ்வளோ சேட்டை. ம் நல்லா சேட்டை பண்ணிக்கிட்டே இருக்குது. ரெண்டு பேரும் ஜாலியாக என்ஜாய் பண்ணுறாங்க. இப்போ அடுத்து வந்து உங்களுக்கு கினிமாவை வீடியோ எடுத்து இதே மாதிரி போடுறேன். இதில் வந்து இமாவையும் கி கிவிமாவையும் காட்டுவோன்ட்டு தான் அந்த வீடியோவே இவ்வளோ வந்துருச்சு. அதனால் கினிமாவை காட்டலை. கினிமாவும் க்யூட்டாக இருப்பாங்க, இவ்வளோ விட க்யூட்டாக இருப்பாங்க. ஆனால் இவகிட்ட நீங்கள் நீங்கள் வந்து க்யூட் இல்லைன்னு சொன்னால் கோவம் வந்துடும் இவங்களுக்கு. அவ்வளோ சேட்டை பையன் கூட பண்ணுவாங்க. இமாவுக்கு அதுக்கு மேலே இவ ரெண்டு பேரையும் நம்ம தூக்குனோம்னா ஏன்டா அவங்கள தூக்குறாங்க, நம்மக்கிட்ட பேச மாட்டேங்கிறாங்களே அப்படின்னு ஃபீல் பண்ணும். இங்கே பாருங்கள் எப்படி ரெண்டு பேரும் கொஞ்சிக்கிட்டு இருக்காங்கன்னு. எனக்கு தான் கொஞ்சம் பயமாக இருக்கும், ஆனால் அது பயப்படவே செய்யாது. கிவிமாவை பாருங்கள், கால் கிட்ட போய் நின்றுக்கிட்டு என்ன ரொம்ப வாழை பிடிச்சி இழுக்கும். சில நேரம் இழுத்தாதான் இமாவுக்கு கோவம் வரும். முடியை பிடிச்சி இழுத்தாலும் கோவம் வரும். அழகாக வச்சு முடியை பிடிச்சி இழுத்தா சுள்ளுன்னு வலிக்கும் இல்லையா, அங்கே பாருங்கள். அப்புறம் அது அது பாட்டை எந்திரிச்சு போயிடும். சொல்லி பார்க்கும், கேட்கலைன்னா அது எந்திரிச்சு போயிடும். பின்னாடியே போய்கிட்டே இருக்கும். இதுவும் அங்கிட்டு தள்ளி தள்ளி ஓடிக்கிட்டே இருக்கும். என்னடா ஆளே கிடைக்கலையே நமக்கு அப்படின்னு ஃபீல் பண்ணோம். ரொம்ப ஜாலியாக இருப்பாங்க, அவ்வளோ ஜாலி. அப்புறம் இப்போ இம் கிமி கினிமா வந்ததுனால அது கூட கொஞ்சம் நல்லா முத வந்து ஃபைட் பண்ணிக்கிட்டே இருந்தது. இப்போ ஓரளவுக்கு நல்லா என்ஜாய் பண்ண ஆரம்பிச்சிருச்சு. இன் இன்னைக்கு இவங்க ரெண்டு பேரும் எப்படியெல்லாம் அங்கே பார்த்தீங்களா, என் கையில் இருந்தால் கூட வந்து வந்து தொட்டு பார்த்துட்டு போயிடும். எவ்வளோ நல்லா என்ஜாய் பண்ணுறாங்க. நானும் என்ஜாய் பண்ணேன்.